வாழ்க ஜோதிடம் வளர்க ஜோதிடம் ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை அஸ்ட்ரோ யூனிவர்சல் பவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் நாற்பத்தி நான்காவது ஜோதிட கருத்தரங்கம் பிரதி மாதம் நான்காவது சனிக்கிழமை கருத்தரங்கம் நடைபெறும் நாள் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம் திருச்செங்கோடு மதிய உணவு வழங்கப்படும் பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் நாற்பத்தி நான்காவது பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் தலைவர் ஜோதிடர் உயர் திரு வல்லரசு தினேஷ் ராஜா பிஇ அவர்கள் ஜோதிட மற்றும் பயிற்சி மையம் சென்னை துணை தலைவர் அவர்கள் அஸ்ட்ராலஜி சென்னை பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர்திரு முத்துப்பாண்டி எம் காம் டி காப் எம் ஏ அஸ்ட்ரு அவர்கள் கோவில்பட்டி துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் கே பி ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை ஒருங்கிணைப்பாளர் தாந்திரீக மாந்திரீக டார்ட் ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வினி தாந்திரீக மாந்திரீக நவரத்தின ஜோதிட மையம் திருச்சி மக்கள் தொடர்பு அலுவலர் ராஜநிலை என் கணிதம் மற்றும் வாஸ்து ஜோதிடர் உயர்திரு அருண்ராம் அவர்கள் சகாதேவ் என் கணித மற்றும் வாஸ்து ஜோதிட மையம் சேலம் நிகழ்ச்சி நிரல் காலை ஒன்பது மணிக்கு குத்துவிளக்கு ஏற்றுதல் வரவேற்புரை காலை ஒன்பது பத்து மணி முதல் ஒன்பது இருபது மணி வரை சிறப்பு விருந்தினர் உயர்திரு பாஸ்கர் எம் கைச்சார் அவர்கள் என்எல்பி லைஃப் கவுன்சிலர் ஸ்பைன் தெரபிஸ்ட் கார்ப்பரேட் ட்ரெய்னர் ஹெல்த் கேர் கன்சல்டன்ட் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் ஹெல்த் குக்கிங் கன்சல்டன்ட் கோயமுத்தூர் சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர்தெரு வேலு சிவா அவர்கள் ராசிபுரம் தலைப்பு ஜோதிடத்தில் விபரீத ராஜயோகம் எப்படி வேலை செய்யும் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை தலைப்பு வாழ்வில் வெற்றி பெற இந்த ஒரு நட்சத்திரம் வணங்கினாலே போதும் ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை தலைப்பு பணபர ஸ்தானமும் பணம் பெருகும் சூட்சமங்களும் மருத்துவ ஜோதிடர் உயர் திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வின் ஜோதிட தாந்திரீக பரிகார நிலையம் திருச்சி தலைப்பு இருபத்தி ஏழு நாம யோகங்களுக்கு சூட்சம பரிகாரங்கள் உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மதிய பேச்சாளர்கள் ராஜநிலை உயர் திரு அருண்ராம் அவர்கள் சகாதேவ் என் கணித ஜோதிட ஆராய்ச்சி மையம் சேலம் தலைப்பு ஜோதிடமும் சினிமாவும் என் சிஸ்டம் ஜோதிடர் உயர் திரு சதயம் சண்முகராஜா அவர்கள் கோவை தலைப்பு காம திரிகோண ராசிகள் ரகசியங்கள் சூட்சமங்கள் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அன் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர் திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம்

நமது அறக்கட்டளையில் உறுப்பினராக சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற விருப்பம் உள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளலாம் மேலும் தொடர்புக்கு ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு ஒன்பது ஆறு எட்டு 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 ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஏழு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஆறு